ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cook Nisha. உங்கள் ஃப்ரெண்டு பேசுகிறேன். இப்போ நான் பார்க்க போகிறது காலிபிளவர் மசாலா. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அவங்க கிச்சனுக்கு போகலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சம் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஃபைனாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஐம்பது ஆயில் ஊற்றிங்க. இப்போ அரைச்ச மசாலாவை போட்டுக்கலாம். அது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ ரெண்டு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்குங்க. தக்காளி நல்லா வதங்கினோடனே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கறி மசாலா, தேவையான அளவு சால்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ நூறு தயிரை நல்லா பீட் பண்ணி அதையும் மசாலாவில் ஊற்றிடலாம். எல்லாத்தையும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாயில் பண்ண காலிஃப்ளவரை போட்டுக்கலாம். மசாலா மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. மூடி வச்சுருங்க. காலிஃப்ளவர் பாதி வெந்துருச்சு. இருந்தால் மசாலாவோட சேர்ந்து இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். அடிக்கடி கிளறி விட்டுக்குங்க. காலிபிளவர் மசாலா ரெடி. இப்போ மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இது சப்பாத்தி, தோசை, நெய் சாதம் இது எல்லாத்துக்கும் சேர்ந்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.